எம்ஜிஆர் 100 ரூபாய் சம்பளத்துக்கு என் எஸ் கிருஷ்ணன் கிட்ட வேலை பார்த்தார். வேலைன்னா அந்த நாடக கம்பெனில நடிக்கிறதுக்கு மாசம் 100 ரூபாய் எம்ஜிஆருக்கு. அந்த 100 ரூபாய் வாங்கிட்டு அப்போ அதுலயே வள்ளல் தன்மை. பிறகு 4 படம் ஹீரோ நடிச்சிட்டார். அப்போ என் எஸ் கிருஷ்ணன் நொடிச்சு போயிட்டார். என் எஸ் கிட்ட வள்ளல் பெருமான், அவர் ஒரு வள்ளல். எம்ஜிஆர் எழுதியிருக்கிறார், என்னை வள்ளல் என்று சொல்லுகிறார்கள், என்னை வள்ளலாக்கியது என் எஸ் கிருஷ்ணன். அவர் கூப்பிட்டு சொன்னாரா, 4 படம் ஹீரோ ஆயிட்ட சர்வாதிகாரி, மருதமலை இளவரசி எல்லாம் ஆகி பெரிய ஹீரோ ஆயிட்ட பிறகு என்எஸ்கே சிஷ்யனை கூப்பிடுறாரு எம்ஜிஆர், ராமச்சந்திரா இங்க வா, இந்த பாரு இன்னைக்கு பெரிய ஹீரோ ஆயிட்ட, நீ யாரை மறக்க கூடாது தெரியுமா? எம்ஜிஆர் யாரை மறக்கக்கூடாது? அப்போ 1.5 2.5 டிக்கெட்டு, தரையில உட்காருவாங்க, பெஞ்சில் உட்காருவாங்க. அந்த 1.5 2.5 டிக்கெட் வாங்கி பார்க்கறானே உன் ரசிக, உன்னை தெய்வமா போற்றி இருக்கானே, அவனை நீ மறக்க கூடாது. நீ செய்யற உதவியெல்லாம் அவனுக்கு செய்யணும்னு என் எஸ் கிருஷ்ண பாடம் புகுத்தியது.
நீங்க எங்களுக்காக அழிஞ்சு போறதை நாங்க பார்க்க முடியாது டாக்டர்.
உங்க இதயத்துல இருக்கிற என்ன யாராலையும் அழிக்க முடியாது. அப்படி என் உடலை அழிக்கணும்னு நினைச்சா நான் பாத்துக்கிறேன்.